ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, இறந்த பின் இவர்களுக்கு மட்டும் மறுபிறவி கிடையாது ஏன்? வாழ்நாளில் ஒருவர் செய்யும் புண்ணியங்களை வைத்துதான் அவர்களுக்கு மறுபிறவி உண்டு என்று சொல்லப்படுகிறது. அது உண்மைதான். ஒருவர் மறுபிறவி என்ற மோட்சம் அடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே ஒருவர் தனது வாழ்வில் அதிகமாக பாவம் செய்து அவர்களின் கர்ம பலன்கள் ஏதும் இல்லை என்றால் அவர்களுக்கு மறுபிறவி என்ற மோட்சம் கிடையாது என்று புராணங்கள் கூறுகிறது. மறுபிறவி பற்றி நாரத புராணம் கூறுவது என்னவென்றால், மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் காரணமாகத்தான் இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கர சுழற்சி தோன்றுகிறது. ஆனால் இந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சம் அடையலாம் என்று நாரத புராணம் கூறுகிறது. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கினால் தங்களின் பாவங்கள் அனைத்தும் கழியும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் அவர்களுக்கு புண்ணியம் கூடி அவர்களின் பாவங்கள் கழியும் என்றும் புராணம் கூறுகிறது. மேலும் துளசி இலைகளை கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் தங்கள் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.